இவனுங்க இதை மறைச்சு இதை வந்து அக்செப்ட் பண்ணா இவன் ஆரிய வந்தேறி நாட்டுக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுது. மல்லிகார்ஜுன கார்கே பார்லிமெண்ட்ல சொன்னார், we are Dravidians, we are the sons of the soil, you are immigrants from Khyber Bolan pass. வேதங்களுக்கு சமஸ்கிருத மொழிக்கு சம்பந்தமே கிடையாது. வேதங்கள் ஓதப்பட்டன, சத்தம் தான் அது. ஆஹா ஓ ஆஹா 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 அப்படிங்கிறது தான் வேதம். இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்தது வந்து உபநிஷத்துக்கள்னு எழுதினானுங்க. அந்த உபநிஷத்துக்களை வச்சு தான் இந்த சத்தத்துக்கு இதுதான் அர்த்தம்னு சொன்னாங்க. அப்படி தான் வேதம். வேதங்கள் எழுதப்படவில்லை, ஓதப்பட்டன. கரிகால் பெருவளத்தான் எல்லாம் இருந்தது அந்த காலம்தான். சங்க இலக்கியங்கள் இருந்தது அந்த காலம்தான். தமிழ் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலம் தான். சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த காலம் அது. அதை அப்படியே இருட்டடி பண்ணாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து கீழடி இது பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ சொல்ல வரேன்னா, தமிழனுடைய தொன்மை வந்து நீ சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உலகம் முழுவதுக்கும் அது தெரியும். ஜப்பான்காரர் சொல்கிறாங்க எங்களுடைய மொழி உங்கள் தமிழ்லேருந்து வந்ததுங்கிறாங்க. கொரியாக்காரர் சொல்கிறாங்க எங்களுடைய மொழி உங்களிருந்து வந்தது. இவ்வளோ நான் ஆதாரத்தை கொடுக்குறேன், உனக்கு புரியுமாங்கிறதா கேள்வி.
ஆதாரத்தை கேட்குறாங்க.
பௌத்த மதம் இன்னும் புற மோசம், கடவுளே கிடையாதுன்னு. முதல் நாத்திகர் உலகத்தில் அவர் தான். ஏன்டா நம்பி ஏமாறுறீங்க? யாகம் வளர்த்தினா தொலைச்சி போடுவாங்கிறதுனால தான் இன்றைக்கி யாகம் இல்லாமல் போச்சு. பசு வெட்டி போட்டுக்கிட்டு இருந்தான், தின்னுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு இவன் தான் வந்து பசுவை காப்பாற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து மோடிக்கு சொல்லணும். அடிப்படை ஞானமே இல்லாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காதேன்னு சொல்லு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ கீழடி அகழாய்வு ஏற்கனவே அறிக்கையை சமர்ப்பிச்சிருந்தாங்க. அதை ஒன்றிய அரசு அந்த இந்திய தொழில்துறை அங்கீகரிக்காமல் கிடப்பிலே போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அதை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இரண்டு விளக்கங்கள் கேட்டிருக்கிறாங்க. இது சு வெங்கடேசன் அவர் எம்பி அவர் சொல்கிறாரு, பாஜகவுக்கு ஒவ்வாத ஒரு வரலாறாக இருக்குது, அவங்க வந்து அவங்களுக்கு வரலாறு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த நிதியை நிப்பாட்டுறாங்க, புறக்கணிக்கிறாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது எல்லா காலத்திலும் நடந்ததுங்க. அது ஒரு கல்வெட்டு இதில் ஒருத்தர் இருந்தார், நாகசாமி. அவர் தமிழுடைய வரலாற்று ஒரு 7 நூற்றாண்டுக்கு பிற்போக்கு பின்னாடி தள்ளினார். உடனே தான் அப்போ அந்த டைமில் திமுகவில் இருந்த வந்து நாகசாமி வந்து ஒரு இதாக போட்ட போது ஏற்றுக்க முடியாதுட்டார். அவர் வந்து தமிழருடைய வரலாற்றை இது பண்ணுவார். களப்பிரர்கள்னு ஒரு ஆட்சி ஒரு 200 வருஷம் தமிழகத்தினுடைய இருண்ட வரலாறுன்னு போட்டிருப்பாங்க. களப்பிரர்கள் ஆட்சி வந்து இருண்ட வரலாறு, இருண்ட காலம் அப்படின்னு இவனுக்கு எழுதுறானுங்க. என்னன்னா களப்பிரர்கள் முழுக்க முழுக்க சமணர்கள். அந்த நேரத்தில் தான் சங்க இலக்கியங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் தான் இந்த மூணாவது தமிழ் சங்கம், அதில் தான் சங்க இலக்கிய சமண பௌத்த இலக்கியங்கள்லாம் வந்து தமிழ் கொழிச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த களப்பிரர்களை ஒழிச்சு ஒரு வழியாக எதோ பண்ணி தகழ்பட்ச வேலையெல்லாம் பண்ணி தான் இவனுக்கு உள்ளே வர்றானுங்க. 7ஆம் நூற்றாண்டு வரலாம் அவனுங்களால் வர முடியல. வந்த உடனே களப்பிரர்களுடைய ஆட்சி வந்து இருண்ட ஆட்சின்னு சொல்லி அதை பூரா மறைச்சாங்க.
அது வந்து நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்பார். அவர் டாக்டராக இருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் கிட்ட சொல்லி அவனை கூப்பிடுறா, களப்பிரர்களை பற்றி அவனுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்போன்னு சொல்லி அவர் ரெண்டு தடவை என்னை கூப்பிட்டாங்க. என்னால் போக முடியல. ரெண்டு காரணம், எனக்கு வந்து களப்பிரர்களை பற்றி அவ்வளோவா தெரியாது, படிச்சுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அவருடைய கருத்து என்னன்னாக்கா, களப்பிரர்கள் வந்து முக்குலத்தோர் அப்படிங்கிறது அவருடைய மனசில் இருந்தது. முக்குலத்தோர்கள் ஆட்சி நடந்திருக்குது, அதை தான் இவனுங்க மறைச்சிருக்கானுங்கிற மாதிரிலாம் இருந்தது. களப்பிரர்கள் ஆட்சி காலத்தில் தான் வள்ளுவர், அதாவது கிபி முதல் நூற்றாண்டு, கரிகார் பெருவளத்தான் எல்லாம் இருந்தது அந்த காலம்தான். சங்க இலக்கியங்கள் இருந்தது அந்த காலம்தான். தமிழ் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலம்தான். சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த காலம் அது. அதை அப்படியே இருட்டடி பண்ணாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து கீழடி இது பண்ணுறாங்க. நான் ஒரு பாயிண்ட் மாத்திரம் சொல்கிறேன். உலகம் முழுதும் நான் சுற்றி வந்திருக்கிறேன், எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறேன். பெருங்கிற ஒரு நாட்டுக்கு நான் போனதுக்கு பல சமயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். தென் அமெரிக்காவில் இருக்குது. தென் அமெரிக்காவில் அது பசிபிக் பக்கத்தில், மேற்கு பக்கத்தில் இருக்கிற நாடு அது. அங்கே பல கலாச்சாரங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்ம தமிழ் இதோடு இருந்தது. ஏன்னா ஒரு இது என்னன்னா, அனுபவம் என்னன்னா, அவங்க அமைச்சர் வீட்டில் நாங்கள் வந்து இது மாதிரி இந்திய அரசாங்கத்து இதில் போயிருந்ததுனால அவருடைய அமைச்சருடைய பெண் வந்து சின்ன பொண்ணு, கல்லூரியில் படிக்கிற பெண். அவங்க தான் எனக்கு மொழிபெயர்ப்பாளராக வந்தாங்க. பேட்ரிஷியான் பேர். அவங்க வந்தபோது உங்கள் அப்பா நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க எல்லாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா மந்திரி இருந்துச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம். நான் வந்து அந்த போயிருந்த போது எங்கள் அண்ணன் இங்கே மந்திரி. நான் சொன்னேன், இந்தியாவில் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குது, அதனுடைய இதில் வந்து மந்திரியாக இருக்கிறவர் எங்கள் அண்ணன். அதே மாதிரி ஒரு மந்திரியோட பொண்ணுன்ற நீ பாரு, நமக்கு எவ்வளோ பொருத்தம் இருக்குது, உங்கள் அப்பாவை நான் பார்க்கணுமேன்னு. ஒரு இந்தியாவில் வந்து ஒரு மந்திரி அரசியல்வாதியினுடைய தம்பின்ன உடனே அவரும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த பார்லிமெண்ட்டுக்கு நான் போனோம். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அது எல்லாம் ரொம்ப நெருக்கமான உடனே வீட்டுக்கு கூப்பிட்டுச்சு, சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுச்சு. நாங்கள் 4 பேர் 3 பேர் போயிருந்தோம். வீட்டுக்கு போனால் சாப்பாடு வைக்கிறாங்க. சாதம் நல்லா குழஞ்ச சாதம், மல்லிப்பூ மாதிரி அரிசி, மொச்சக்கொட்டை குழம்பு, கத்திரிக்காய் போட்டு. என் ஃப்ரெண்ட் அவர் ராஜமாணிக்கன் கூட வந்து சொன்னார், நாங்கள் இதெல்லாம் சாப்பிடுவோம்னு தெரிஞ்சு தமிழ்நாட்டு முறைப்படி சமையல்லாம் பண்ணி போட்டிருக்கீங்களா, ஆச்சரியமாக ரொம்ப thanks அப்படின்னாரு. அப்படி தமிழ்நாட்டு முறைப்படி எங்கள் ஊரில் தினம் சாப்பிட்றது தான் இருந்துச்சு. சுத்தமாக நம்ம ஊரில் எப்படி சாதம் போட்டு மொச்சக்கொட்டை குழம்பு ஊற்றிக்குவோமோ அதே மாதிரி அப்படியே கத்திரிக்காய் போட்டு பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு எறாவில் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சாங்க, நம்ம ஊரில் போட்டு அதுக்கு செவிச்சோன்னு பேர். எல்லாமே இது முனீஸ்வரன் மாதிரி சாமிகள்லாம். அப்புறம் தான் நான் வந்து நாகலிங்கம்னு எங்கள் கூட இன்னொரு பச்சைப்பாஸ் கல்லூரியுடைய பிரின்ஸ்பாலாக இருந்தவர், மியூசியத்தை நம்ம பார்த்துருவோன்னு சொல்லிட்டு மியூசியத்துக்கு போனோம். போனால் அங்கே ஒரு மேப் இருக்குது, ஒரு பெரிய இது, இவ்வளோ பெரிய போர்டு இருக்குது, டைனாஸ்டிஸ் ஆஃப் the world அப்படின்னு போட்டு தி ஏர்லியஸ்ட் ஃபஸ்ட்டு டைனாஸ்டி அப்படின்னு போட்டு என்ன போட்டிருக்காங்க, ப்ரீ சோழன் ஈரா.
ஏதோ ஒரு வருஷம் போடுறாங்க. Cholan era, post Cholan era அப்படின்னு போட்டிருக்குது வரிசையாக மூணு, ஃபஸ்ட்டு மூணு. நாம் சோழன்னு படிக்கிறோமே, ரைட்டாக படிக்கிறோமா? இது ஒரு வேளை ஸ்பானிஷ், ஏன்னா அந்த ஊரில் ஸ்பானிஷ் மொழியில் ஏதோ எழுதியிருக்காங்களோ என்னமோ, எதுக்கும் கேட்கலான்னு சொல்லி இந்த மியூசியம் கியூரேட்டரை கூப்பிட்டு பேசணும். இந்த மூணு போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் என்னன்னு எங்களை கொஞ்ச நேரம் பார்த்தாரு. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? இந்தியாவிலேருந்து. இந்தியாங்கிறது ரைட்டு, இந்தியாவில் எங்கேருந்து வர்றீங்க? சவுத்தில் தமிழ்நாடுன்ற ஒரு அங்கே தான், அதை தான் போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சோழங்கிறது உங்கள் ஊர் ராஜாக்கள், அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகத்துக்கே நாகரிகத்தை கொண்டு வந்தவங்க. இது அதுக்கப்புறம் இன்னொரு படம் என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்க எங்கேருந்து வந்தவங்க, இந்த இன்றைக்கி பெரு நாட்டில் இருக்கிறவங்க எங்கேருந்து வந்தவங்கன்னா ஆதிவாசிகள் குமரி முனையில் இருந்து அப்படியே இந்து மகா சமுத்திரத்தில் அப்படியே வந்து தென் அமெரிக்காவில் நுழைஞ்சு படகோனியா வழியாக மேலே வந்தவங்க நாங்கன்னு ஒரு படம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கேருந்து வந்தவங்க தான் நாங்கள். ஊர் பேரை கேட்டால் மச்சு பிச்சோங்கிறாங்க. அவங்க இப்போ பழக்க வழக்கம் பூராவுமே தமிழ்நாட்டு பழக்க வழக்கம். அதில் தான் கிளிமஞ்சாரோ சொரிமஞ்சாரோன்னு இந்த எந்திரன் படத்தில் ஒரு பாட்டு, இது ரஜினி போடும், அந்த இடத்துல தான் இப்போ ஷூட்டிங் எடுத்தாங்க. இவ்வளவு தமிழ் கலாச்சாரம் உலகம் முழுவதும் நம்முடைய கலாச்சாரம் நம்ம தமிழ் மொழியை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு இதில் ஒரு மிரருங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையில் போட்டிருக்காங்க, which is the earliest language in the world அப்படின்னு போட்டிருக்காங்க. Language called Tamil spoken in the south of India is considered to be the oldest language in India, in the world. It has got, it mentions about the several rivers which were vanished after some time. All those informations are found there. That's still continuing to exist அப்படின்னு அது மாதிரி வந்துருக்குது. நான் வந்து WHOவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ராபர்ட் ஊஸ்ட்வாஜில்ஸ்னு ஒரு டென்மார்க்காரர் வந்தார். அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கொடக்கோவிச் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர், இவங்கெல்லாம் ரஷ்யன், இவங்க எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ராபர்ட் சொல்கிறாரு, perhaps the most ancient race in the world அப்படின்னாரு. எப்படி சொல்கிறார்? இன்றைக்கும் அந்த ரேஸ் எக்ஸிஸ்ட் ஆகுது, இவங்கெல்லாம் அந்த ரேஸை சேர்ந்தவங்கன்றார். உலகம் பூரா தெரியுதுங்க. எகிப்தினுடைய பிரமிட கட்டினவன் பேர் வந்து துத்தன் காமன், அக்நாதன். என்ன பேர் இதெல்லாம்? சேட்டுக்காரன், சேட்டு பேர் அது. நரேந்திர மோடின்னு வச்சுக்கலையே.
இது நாட்டுக்கு பெருமை தானே, இவ்வளோ பெருமைகள் இருக்குது, இவ்வளோ வரலாறுகள் இருக்குது, இது ஏன் பாஜக மறைக்க போகுது?
யார் எதுக்கு இதை இவ்வளவு நான் என்னத்துக்கு சொல்ல வர்றேன்னா, இருங்க இருங்க, இதை இவ்வளவு சொல்கிறது எதுக்காக சொல்கிறேன்னா, இவனுங்க இதை மறைச்சி இதை வந்து அக்செப்ட் பண்ணால் இவன் ஆரிய வந்தேறி நாட்டுக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுது. மல்லிகார்ஜுன கார்கே பார்லிமெண்ட்டில் சொன்னார், We are Dravidians, we are the sons of the soil, you are immigrants from Khyber Bolan Pass, you are from Central Asia அப்படின்னார். பார்லிமெண்ட்டில் சொன்னார். மோடி வாய் மூடிட்டு தான் இருந்தார். அது வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இவ்வளோ ரகளையும், அந்த மேட்ரு வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்னு இவ்வளோ பேசுகிறானுங்களே. மோடிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன், வேதங்கள் எந்த மொழியில் ஓதப்பட்டதுன்னு கேளுங்க.
சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்.
அதுதான் வேதங்களுக்கு சமஸ்கிருத மொழிக்கு சம்பந்தமே கிடையாது. வேதங்கள் ஓதப்பட்டன, சத்தம் தான் அது. ஆஹா ஓ ஆமாம் ஆமாம் ஆஹா அப்படிங்கிறது தான் வேதம். இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்தது வந்து உபநிஷத்துக்கள்னு எழுதுனானுங்க. அந்த உபநிஷத்துக்களை வச்சு தான் இந்த சத்தத்துக்கு இதுதான் அர்த்தம்னு சொன்னாங்க. அப்படி தான் வேதம். வேதங்கள் எழுதப்படவில்லை, ஓதப்பட்டன. அது அந்த மொழி வந்து சமஸ்கிருதம் அல்ல. சமஸ்கிருதத்தை வச்சுட்டு நீங்கள் வேதத்தை புரிஞ்சிக்க முடியாது. கைலாசநாத குருக்கள் எழுதின வேத மொழிங்கிறத புத்தகத்தை நான் எடுத்து கொடுக்குறேன், காட்டுறேன். வேதத்துக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. பௌத்த அசோகருடைய கல்வெட்டுக்கள் எந்த மொழியில் இருந்த, இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான கல்வெட்டுகள் இருக்கிற கல்வெட்டுகள், பழமையான கல்வெட்டுகள் கலிங்கத்தில் ஒரிசாவில் இருக்கிற அசோகருடைய கல்வெட்டுகள் ஏறத்தாழ 4000 வருஷம் ஆகுது. எந்த மொழியில் இருக்குது தெரியுமில்ல? பாலி மொழி. அன்றைக்கி சமஸ்கிருதமே கிடையாது. சமஸ்கிருதம்னு ஏன் பேர் வந்தது தெரியுமா? தமிழுக்கு சமமான மொழியை அதை உருவாக்கியிருக்கோம், சமஸ்கிருதம். தமிழில் ஒரு குறைபாடு உண்டு. வல்லினத்துக்கு வந்து ஒரே எழுத்து தான் இருக்கும். கான்னா ஒரு கா தான், டான்னா ஒரு டா தான், சான்னா ஒரு சா தான். கா கா அப்படின்னு எழுத்துறதுக்கு தமிழில் எழுத்து கிடையாது. சான்னு எழுதுறதுக்கு தமிழ் எழுத்து கிடையாது. டான்னு எழுதுறதுக்கு தமிழ் எழுத்து கிடையாது. அதே சமயத்தில் மெல்லினத்தில் வந்து நேராக இருக்குது. நா நா நான்னு மெல்லிய அந்த ஓசைகளுக்கு 3 எழுத்து, ஒரு நாவுக்கு 3 எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் வல்லினத்துக்கு ஒரே எழுத்து தான் இருக்குது. இந்த குறைபாட்டை நீக்கி அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் கொண்டு வர்றாங்க. கா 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 டா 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 இம்ப்ரூவ் பண்ணுறான் தமிழை. இம்ப்ரூவ் பண்ணி என் மொழியில் இதை எழுத முடியும்னு காட்டுறான். அதை வந்து கே கே ஷான்ற ஒருத்தர் கவர்னர் ஆகிறது போது சமஸ்கிருதம் பின்னாடி வந்த மொழிங்கிறதுக்கு இதே ஒரு ஆதாரம் அப்படின்னு காட்டினார். இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ சொல்ல வரேன்னா, தமிழனுடைய தொன்மையை வந்து நீ சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உலகம் முழுவதுக்கும் அது தெரியும். ஜப்பான்காரர் சொல்கிறாங்க எங்களுடைய மொழி உங்கள் தமிழ்லேருந்து வந்ததுங்கிறாங்க. கொரியாக்காரர் சொல்கிறாங்க எங்களுடைய மொழி உங்களிருந்து வந்தது, இவ்வளோ வார்த்தைகள் வந்து தமிழ்லேருந்து வந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆதாரத்தை கேட்குறாங்க.
ஆதாரம் அவங்களே அந்த நாட்டிலே கேளுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் கீழே கிமு கிபிங்கிறீங்க, அதுக்கான அந்த ஆதாரம் இல்லாமல் இருக்குது, ஆதாரத்தை கொடுங்க அப்படிங்கிறாங்க.
யாருக்கு கொடுக்க சொல்கிறாங்க? நான் ஆதாரத்தை கொடுக்குறேன், உனக்கு புரியுமாங்கிறதா கேள்வி. ஜெயகாந்தன் கேள்வி தான்.
அவருடைய ரசிகர் ஒருத்தர் போய் உங்களுடைய அந்த நாவலை படித்தவங்க ரொம்ப பிரபலமாக இருந்தது. இப்படி கொஞ்ச நேரம் பார்த்தாரு. என் நாவலை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு மூளை இருக்குதான்னு கேட்டார். அவருடைய நாவலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடிப்படை அறிவு வேணும். அதே மாதிரி இப்போ நான் வந்து நான் கேட்குறேன், இதுக்கு ஆதாரம் கொடுன்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண, என் புத்திக்கு தெரியலன்னா நான் என்ன பண்ணுறேன்? என்ன ஒரு முட்டாள்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம்?
இல்லை, மோடி போகிற இடமெல்லாம் தமிழ் பெருமையை பேசுகிறாரு. பாஜக வந்து சு வெங்கடேசனை விட தமிழ் பற்று அதிகம் பாஜகவுக்கு இருக்குன்னு தமிழிசை சொல்கிறாங்க. ஏன் அவங்க தமிழை நிராகரிக்க போகிறாங்கன்னு பார்க்குறீங்க? வரலாறு பொருள்
அப்புறம் இதுக்கு இது போய் கேட்க வேண்டியதானே தமிழிசை. தமிழிசையை பற்றி அதை தான் அவர் அந்த அம்மாளுக்கு பேரை மாற்றிட்டாங்க, இந்தி இசைன்னு வச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. பொழப்புக்காக ஓட்டுறவங்க அவங்கக்கிட்ட எல்லாம் அவங்க ஒன்றும் மொழி நூல் வல்லுநர் கிடையாது. நானும் ஒரு மொழி நூல் வல்லுநர் கிடையாது. அது அவங்க பேச வேண்டிய விஷயம். கீழடி பற்றி வெங்கடேசன் எழுதுறாருன்னா, வெங்கடேசன் பேசுகிறாருன்னா அவர் தமிழ் அறிஞர். அவருடைய வேள்பாரி சங்க இலக்கியத்தில் வந்த பாரிமன்னனை பற்றி அவர் எழுதின இது வந்து உலக புகழ் பெற்றது. பாரியை பற்றி இவ்வளோ செய்திகள் நமக்கு இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு ஒரே ஒரு செய்தி தான் தெரியும், முல்லைக்கு தேர் இந்த பாரிங்கிறதுக்கு மேலே நமக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு பல சமயங்களில் ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா கபிலமலைங்கிறது சேலத்தில் இருக்குது. பாரி வந்து மதுரை பக்கத்தில் இருந்தவன். கபிலர் தான் பாரியோட எப்போவுமே துணையாக நின்று ஒரு பெரிய புலவர். அப்போ பாரி வந்து ஒரு இன்னொன்று என்ன பண்ணுறான்னா, ஒரு நன்றாங்கிற ஒரு மலை மேலே ஏறி அங்கே அந்த மலை உச்சியிலேருந்து பார்த்து எவ்வளோ தூரம் நாடு நிலம் தெரியுதோ அதையெல்லாம் அப்படியே கபிலருக்கு கொடுக்குறான். நன்றாமலையின் மீது ஏறி கண்ணுக்கு தெரிந்த நிலப்பரப்பை அப்படியே கபிலருக்கு தானமாக கொடுத்தவன் பாரின்றான். கபிலங்கிற பேர் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது எப்படி மதுரைக்கு அவங்க இங்கே எப்படி போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி. அப்போ சேலத்தினுடைய வரலாறு மறைக்கப்படுதாங்கிறது சேலங்கத்துக்காரங்கிற முறையில் எனக்கு இருக்குது. அது அவர் வெங்கடேசனை பார்க்க போதெல்லாம் கேட்கலான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஏதோ எனக்கு அவரை தெரியாது, அவருக்கு என்ன தெரியாது, பார்க்கும்போது கேட்கணும். இந்த மாதிரி பல வரலாறுகள் இருக்குங்க, பல வரலாறுகள் இருக்குது.
நிதி ஆனால் பாஜக தான் ஆரம்பத்தில் கொடுத்தாங்க, ஒரு வருஷம் கொடுத்தாங்க. வரலாறு வேற மாதிரி வந்தோடனே நிதியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறார்.
அது தமிழை ஒழிக்கணுங்கிறது அந்த காலத்தில் திருஞான சம்பந்த காலத்துலேருந்து இருக்குது. என்னைக்கு புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வந்தான் தமிழ்நாட்டு மேலே? சமணனாக இருந்த மகேந்திர பல்லவன் சைவனா மாறினான். பௌத்த பல்கலைக்கழகம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு ரெண்டே பேர் தான் உண்டு, சமண காஞ்சி, பௌத்த காஞ்சி. இவனுங்க உள்ள வந்து இவனை மகேந்திர பல்லவனை மாற்றணும்னு வந்து விஷ்ணு காஞ்சி, சிவ காஞ்சின்னு மாற்றினானு. இன்றைக்கி இருக்கிற காமாட்சி கோயிலில் போய் பாருங்க, பல பாறைகள் மேலே வந்து துணியை போட்டு மூடி இருப்பாங்க. பௌத்த இது சமணர் இதெல்லாம் இருக்குது. ஒரு கால் மாத்திரம் தெரிகிற மாதிரி ஒரு இது சிலை இருக்கும், சமணர் சிலை, தீர்த்தங்கரர் சிலை. அதுக்கு மேலே கோபுரத்தை கட்டி மூட்டிவிட்டாருங்க. கரூரில் பார்த்தீங்கன்னாக்கா தாந்தோணி மலைன்னு இருக்கும். தீர்த்தங்கரருடைய சிலை, அது மேலே கோபுரத்தை கட்டி மூடிட்டாங்க. மூடி சிவன் கோயிலில் வாங்கிட்டாரு. இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆதிசங்கரன் காலடி சங்கரன் இருக்கான அந்த ஆள் தான் பல பௌத்த சமண பள்ளிகளையும் விகாரைகளையும் வந்து சைவ கோயிலாக மாற்றினாங்க. திருவண்ணாமலை என்ன, இன்றைக்கி அங்கே மணல் லிங்கம் தான் இருக்குது, அபிஷேகம் கிடையாது. ஏன்? சமணர் பள்ளி, அங்கே சிவனை வச்ச உனக்கே பயம் வந்துருச்சு, கும்பிட மாட்டேங்கிற. சிதம்பரம் கோயிலுங்க மூல விக்கிரகம் கிடையாது. ஒரு பக்கத்தில் நடராஜரை வச்சுக்கிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் கோவிந்தராஜனை வச்சு எப்படி வந்தது? சமணர் பள்ளியை நீ திருடி பிடிங்கிக்கிட்டு அப்புறம் நான் ஏன்டா வைக்கக்கூடாதுன்னு அவன் கொண்டு கோவிந்தராஜனை வச்சா வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. உள்ளே போனீங்கன்னா சிதம்பரம் ரகசியம்னுவாங்க. என்னன்னு பார்த்தாக்கா அந்த திரைய வழிக்கு பார்த்தாக்கா வெற்ற வழி. வெட்ட வழின்னா என்ன அர்த்தம்? சமணர்களுக்கு கடவுள் கிடையாது. நீங்கள் தான் கடவுள், நான் தான் கடவுள். ஒழுக்கமான வாழ்க்கையை நேர்மையாக நம்ம இருந்தோம்னா நாமே கடவுள்ங்கிறது தான் சமணம். அதனால தான் சமணர் பள்ளிகளில் வந்து இந்த பக்கம் 10 தீர்த்தங்கள், 12 தீர்த்தங்கள், இந்த பக்கம் 12 தீர்த்தங்கள் சிலை இருக்கும். நடுப்பத்தில் கற்பகம் இருக்கும், காலியாக இருக்கும். தீர்த்தங்கிற அளவுக்கு நீங்கள் உயர்ந்துட்டீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா கருவறைக்குள்ளார போடலாம், நீங்கள் தான் கடவுள். பௌத்த மதம் இன்னும் புற மோசம், கடவுளே கிடையாதுன்னுடுச்சு. முதல் நாத்திகர் உலகத்தில் அவர் தான். ஏன்டா நம்பி ஏமாறுறீங்க? யாகம் வளர்த்தினா தொலைச்சி போடுவாங்கிறதுனால தான் இன்றைக்கி யாகம் இல்லாமல் போச்சு. பசு வெட்டி போட்டுக்கிட்டு இருந்தான், தின்னுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி இவன் தான் வந்து பசுவை காப்பாற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் வந்து மோடிக்கு சொல்லணும். அடிப்படை ஞானமே இல்லாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காதேன்னு சொல்லணும்.
நன்றி சார். நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.